ஏதாச்சும் ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா டக்குன்னு செய்யக்கூடிய வட்டலப்பம் தான் நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியும். இந்த வட்டலப்பத்தை நிறைய மெத்தடில் வந்து செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஒரு முறை இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. டக்குன்னு பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இந்த வட்டலப்பம் செய்கிறதுக்காக நான் வந்து 3 முட்டை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் ஆட்கள் கூடன்னா அதுக்கேற்ற மாதிரி முட்டையோடைய அளவு, சர்க்கரையோடைய அளவெல்லாம் கூட குறைச்சோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 3 முட்டை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிடுங்க. நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்க்குறேன். இந்த இடத்துல நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை சேர்த்துட்டு அந்த முட்டை கூட வச்சு நல்லா பீட் பண்ணுங்கள். சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். சர்க்கரை பாருங்கள் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் சேர்க்கணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா பசும்பால் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், பாக்கெட் பால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாக்கெட் பால் 1/4 லிட்டர் அளவுக்கு வந்து பாலை வந்து நல்லா திக்காக காய்ச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். முட்டையுடைய கவுச்சி ஸ்மெல் வராது. ஏலக்காய் தூள் நல்லா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கரைஞ்சி பக்குவமாக முட்டையுடைய கலர் நல்லா ஒயிட் கலரில் மாறினதுக்கப்புறம் இதில் வந்து நான் வட்டலப்பம் செய்ய போகிறேன். எல்லா குழிகள்லையுமே கொஞ்சமாக நெய் தடவிக்கிங்க. நெய்யோடைய டேஸ்ட்டு, நெய்யோடைய வாசனை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த முட்டையோடைய ஸ்மெல்லே தெரியாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அகாரோ எக் பாய்லரில் வந்து இந்த ட்ரே கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டலப்பம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலைங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறணும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து மேலாக நீங்கள் வந்து பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா, வால்நட்டு எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்க்காம கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அகாரோ egg boiler. இதில் வந்து பார்த்திங்கன்னா 140 மில்லி அளவுக்கு வந்து மெஷரிங் கப்பு கொடுத்துருக்காங்க. 140 மில்லி அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ட்ரே ஒன்று கொடுத்துருப்பாங்க. ட்ரேயை வச்சுட்டு அதுக்கு மேலே ரெடி பண்ணதை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. மூடியை கவர் பண்ணிடலாம். மூடி வச்சுட்டு சுவிட்சை ஆன் பண்ணி இந்த மாதிரி பட்டன் இருக்குது பாருங்கள், ப்ளூ கலரில் பட்டன். அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ப்ளூ கலரில் லைட் எரியும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம்தான், அதுக்கு மேலே வந்து நம்ம வேக விட வேண்டாம். அது கரெக்டாக 10 நிமிஷத்துல ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான வட்டலப்பத்தை நீங்களும் ஈஸியாக செய்யலாம். குழந்தைங்க கூட ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ட்ரே மட்டும் இருந்துச்சுன்னா, அதாவது egg boiler மட்டும் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட வட்டலப்பம் ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சு சாப்பிடலாம். வட்டலப்பம் யாருக்கு தான் பிடிக்காது? அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த ட்ரேயில் கொஞ்சம் கூட ஒட்டலை, அப்படியே அழகாக வழுக்கிக்கிட்டு வந்து விழுந்துருச்சு பாருங்கள். இதோடைய ஷேப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கும்போதே நல்லா கேக்கு, அதாவது பேக்கரியில் வாங்கி சாப்பிடக்கூடிய கேக் மாதிரி இருக்குது பார்க்கும்போது.
வட்டலப்பம் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி விடலை, கிராக் விடலை. நம்ம செஞ்ச பக்குவம் கரெக்டான அளவில் கரெக்டான மெஷரிங்கில் நீங்கள் வந்து வட்டலப்பம் வந்து செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தண்ணி விடாமல் வெடிப்பு இல்லாமல் சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாயில் போட்டது அப்படியே டக்குன்னு வழுக்கிக்கிட்டு போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டான ஒரு இனிப்பில் கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Hajis kitchen tamil கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த Agaro egg boiler உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர்றேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் பயன்பெறணும். இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிவிட்டு தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.